ஒரு முக்கிய செய்தி பார்க்கலாம். கண்ணகி முருகன் ஆணவ கொலை வழக்கில் குற்றவாளிகளுக்கு தண்டனை உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் வெங்கடேசன் வழங்க கேட்கலாம். வெங்கடேசன் வணக்கம். இந்த வழக்கின் முழு பின்னணி என்ன வெங்கடேசன்?
வணக்கம். விருதாச்சலம் அருகே கடந்த 2004ஆம் ஆண்டு நடைபெற்ற கண்ணகி முருகேசன் இரட்டை ஆணவ கொலை என்பது வட மாவட்டங்களிலேயே அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியது. இந்த வழக்கில் 10 பேருக்கு கீழமை நீதிமன்றம் வழங்கிய ஆயுள் தண்டனையை உறுதி செய்து சென்னை உயர்நீதிமன்றம் கடந்த 2022 ஜூன் 8ஆம் தேதி தீர்ப்பு கூறியது. இதை எதிர்த்துதான் கந்தவேலு, ஜோதி, மணி, தனவேல், அஞ்சாப்புலி உள்ளிட்ட தாக்கல் செய்த மேல்முறையீட்டு மனுவை உச்சநீதிமன்ற நீதிபதிகள் சுதான்சு துலியா, வினோத் சந்திரன் ஆகியோர் அடங்கிய அமர்வு விசாரித்தது. இந்த வழக்கில் இன்று தீர்ப்பு கூறியது. அதில் கண்ணகி முருகேசன் ஆணவ கொலை வழக்கில் விதிக்கப்பட்ட ஆயுள் தண்டனையை உறுதி செய்ததுடன் இந்த மேல்முறையீட்டு மனுக்களை தள்ளுபடி செய்தும்
வைத்தி, பிரைவேட் லிமிடெட் கம்பெனி ஆரம்பிக்கலாமா இல்லை பார்ட்னர்ஷிப்ல ஆரம்பிக்கலாமா?
எது கன்ஃபியூஷன்? ஒரு எக்ஸ்பர்ட் கிட்ட பேசிடுவோம்.
எப்படி?
Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
உச்சநீதிமன்றம் அதிரடியாக தீர்ப்பு கூறியது. மேலும் கண்ணகி முருகேசன் குடும்பத்தாருக்கு கூடுதலாக 5 லட்சம் இழப்பீடு வழங்கவும் தீர்ப்பில் அதிரடியாக உத்தரவிட்டுள்ளது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி வெங்கடேசன்.